நிமிஷத்தில் செய்கிற மாதிரி அவல் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கோம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அதை கொஞ்ச நேரம் அந்த ஈரத்துலேயே நனைய வச்சிடணும். அடுப்பு ஒரு பாத்திரத்தை வச்சு கடல மாவு போடுறோம். கடல மாவு வந்து சும்மா ஒரு நூறு கிராம் தான் இருக்கும். போட்டு நம்ம நல்லா இதை வறுக்கணும். ரொம்ப கருகு கருகு வறுத்துடக்கூடாது. ஒரு சூடு ஏறி கொஞ்சம் கடல மாவு வாடை வர்ற அளவுக்கு மணக்க வறுத்துக்கிட்டு இருக்கணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டே வறுக்கணும். எடுத்து வச்சுருக்கிற அவலை போடுறோம். இது அஞ்சு நிமிஷம் கூட அவலை நனைஞ்சு போச்சு. இதை நல்லா க தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அதில் அந்த அந்த ஈரத்துலேயே நனைஞ்சிருச்சு நல்லா. இது கடல மாவு வறுத்து வச்சுருக்கோம், இதை போடுறோம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் காரம் காரத்துக்கு மிளகா பொடி போடுறோம். கொஞ்சம் சின்ன சீரகம் போடுறோம். இது சாட் மசாலா, இது கறி மசாலா, இது ரெண்டையும் போடுறோம். கொஞ்சம் பெருங்காய பொடி போடுறோம். ஆன்ற அளவுக்கு நம்ம உப்பு போடுறோம். இது வந்து மல்லி செடி பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம், போடுறோம். சும்மா ஒரு வாசத்துக்கு ரெண்டு மூணு பச்சை மிளகா போடுறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்படி பிணையணும். மொத்தத்தில் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இதை வந்து நம்ம பிணையும் போது தண்ணி தேவைப்படாது, இதுலேயே இப்போ சரியாகிடும். பிணைஞ்சிட்டோம், இந்த அளவு இருக்குது. சீடை கணக்காக உருட்டிட்டோம் வந்தால் இதை வந்து எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் போட்டு அப்படியே கொஞ்சம் நம்ம ஒரு பாத்திரத்தை காய வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, இதை போட்டுருவோம். இது வந்து இப்போ நமக்கு சீடை உருண்டை கணக்காக போட்டிருக்கோம். ஆனால் சீடைன்னு சொல்ல முடியாது, அவலும் கடல மாவும் போட்டிருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பொரிச்சாலே போதும். நான் குழம்பு தாளிக்கிற பாத்திரத்தில் தான் ஊற்றி இதை பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம கிண்டி பார்ப்போம். ஒன்று கூட ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு, பொழு பொழுன்னு. இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வேக வச்சு அப்புறமா நம்ம எடுப்போம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம அரிச்சு எடுத்துருவோம். நம்ம சுட்டுட்டோம். நல்லா பொழு பொழுன்னு அழகாக வந்துருச்சு. இதை பிச்சு பார்ப்போம். நம்ம இது வெளியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா ருசியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.